அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் மார்னிங் எழுந்த உடனே சீரகம், சோம்பு, வெந்தயம் இது வந்து நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன் இல்லையா? அதை வந்து நல்லா கொதிக்க விட்டு அந்த தண்ணியை தான் வந்து 2 கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி தான், யூஸ்வலாக பண்ணுற இட்லி தான் வந்து நான் பண்ணியிருந்தேன். பட் நான் வந்து இட்லி ஒரு இட்லி தான் நான் எடுத்துக்கிட்டேன். மார்னிங் வந்து பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் தான் வைக்க போகிறேன். இது வந்து பசங்களுக்கும் தேவை இல்லையா, அப்புறம் ஹஸ்பண்டும் சாப்பிட்ணும். அதனால் அவங்களுக்காகவே பண்ணிட்டேன் இதை நான். நான் வந்துட்டு பாசிப்பருப்பு போட்டு அது கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு சாம்பார் வைக்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இதுதான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. பசங்களுக்கு வந்து என் பையனுக்கு இட்லின்னா ரொம்பவே பிடிக்கும். அவன் வந்து 2 நாளாக இட்லி இட்லின்னு கேட்டதுனாலேயே நான் அவனுக்காக வந்து மாவு ரெடி பண்ண வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு இந்த சீரகம் சோம்பு தண்ணி குடித்தா கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எப்படின்னு தெரியல, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் சரி டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து இட்லியும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். டைம் ஆல்ரெடி 8:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. இட்லியும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவே வந்துச்சுங்க. இன்னொன்று, எனக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. வீடியோஸை வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் இன்னொன்று, நீங்கள் வந்து ஏதாவது கமெண்ட் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள் ஏதாவது சொல்லணுன்னாலும் சொல்லலாம். அது உங்களுடைய விஷ் தான். அடுத்து வந்துட்டு நான் இதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இந்த பசங்களுக்கு வந்து மார்னிங் எழுந்தோடனே அவங்களுக்கு வந்து நான் பால் வேறு காய வச்சு வச்சுருப்பேன் எப்போவுமே. அவங்க எழுந்து வந்தோடனே நான் அவங்களுக்கு ஒரு கிளாஸ் பால் கொடுத்துட்டு அப்புறம் தான் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே அவங்களுக்கு ஃபீட் பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து நைட் பால் குடிப்பாங்க, சம்டைம்ஸ் வந்து குடிக்க மாட்டாங்க. அதனால் நான் வந்துட்டு மார்னிங் ஒரு டைம் கொடுப்பேன் எப்போவுமே. அதுக்கப்புறம் தான் நான் இது பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே பிரேக்ஃபாஸ்ட்டே செய்ய ஆரம்பிப்பேன். இப்போ வந்துட்டு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. கேரட், பீன்ஸு, அப்புறம் வந்து 2 கத்திரிக்காய் வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது கூட வந்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு வந்து நான் பாசிப்பருப்பு கூடவே போட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதையுமே ஆட் பண்ணிப்பேன். எப்படி பண்ணுவேன் சாம்பார் அப்படின்னா, எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அப்புறமே வந்து வெங்காயம் போட்டு வணக்கிட்டு, தக்காளி வணக்கிட்டு, நான் வந்துட்டு கேரட் பீன்ஸ் வந்து போட்டு நல்லா இது பண்ணிப்பேன். பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கிற வரையும் வணக்கிப்பேன். நான் ஏன் கத்திரிக்காயை வணக்கலை அப்படின்னா, அது வந்து காரம் அடிச்சிரும் அப்படின்றதுனால நான் வந்து ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கத்திரிக்காயை கட் பண்ணவே இல்லை. எப்போவுமே இந்த மாதிரி நான் வணக்கிட்டு அப்புறம் தான் கத்திரிக்காயை அதை கூட கட் பண்ணி போடுவேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, நான் தாளிக்கும் போது எப்போவுமே கருவேப்பிலை போடவே மாட்டேன்.
ஏன் அப்படின்னா, எனக்கு வந்து அந்த கருவேப்பிலையோட பச்சை ஸ்மெல் சாம்பாரில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு தெரியல. எப்போவுமே வந்துட்டு நான் இந்த மாதிரி வணங்குற டைமில் தான் கருவேப்பிலையை கிள்ளி போடுவேன். அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதையுமே இது கூட எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து பாசிப்பருப்பு நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இன்னொன்று பாசிப்பருப்புக்கு ஒரு விசில் விட்டாலே போதும். நம்ம 2 விசில் அந்த மாதிரிலாம் விட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி சாம்பார் ரொம்ப கட்டியாக நல்லாவே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் வச்சோம் அப்படின்னா எப்போவுமே கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் சாம்பார் நல்லாயிருக்கும். இன்னொன்று நான் மார்னிங் வைக்கிறபோது எனக்கே கொஞ்சம் சாம்பார் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் நைட்டு திரும்ப அதை மீதி இருந்துச்சு அப்படின்னா, இன்கேஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை நான் ட்ரை பண்ணேன் அப்படின்னா எனக்கே கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும் சாம்பார், ஏனே தெரியல. இன்னொன்று நான் அதில் வந்து சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு சாம்பார் பொடி வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் ஒரு நாள் வந்து வீடியோவே போடுறேன் அது தனியாக. அடுத்து வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஹாட் பேக்கில் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த இட்லியை நான் பசங்களுக்கு ஃபீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். அடுத்த இன்னொரு ஈடும் ஊற்றி வச்சுட்டேன். என்ன ஒன்று, இந்த இட்லி ஆக்சுவலி மீந்துச்சுங்க. நான் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே ஒரு இட்லி தான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பப்பாளி சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன் வேறு. இப்போ சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று, இந்த சாம்பார் வந்து லாஸ்ட்டாக கூட நீங்கள் வந்து சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா இன்னுமே வாசனையாக இருக்கும். நான் பட் ஸ்டார்டிங்லேயே தாளிச்சிட்டேன் அதை. எனக்கு எப்போவுமே சைடில் இப்படி தாங்க, நான் வந்து சமைச்சு முடிக்கும் போதே சைடில் வந்து பாத்திரமும் க்ளீன் பண்ணிவிடுவேன். எந்த ஸ்டஃப்பும் வச்சுக்க மாட்டேன் பக்கத்துலேயே. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. பசங்க எல்லாருக்கும் ஃபீட் பண்ணிட்டேன்னா அதனால் இட்லியில் இன்னும் ஹாட் பாக்ஸில் இட்லி வேறு மீதி இருக்குது. அப்புறம் வந்து மட்டரிசியை வந்து நல்லா களைஞ்சி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன் மார்னிங். இந்த கப்பில் தான் நான் வந்து பப்பாளி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இந்த ஒரு இட்லி ப்ளஸ் கொஞ்சம் காய்கறியும் எடுத்துக்கிட்டேன். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து லஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு என்ன பண்ணினேன் அப்படின்னா, சவுச்சோ இருந்துச்சு. அந்த சவுச்சோவில் வந்து புளிக்குழம்பு வச்சா நல்லா சூப்பராக இருக்குங்க. எனக்கு வந்து சவுச்சோ புளிக்குழம்பு வச்சா எனக்கு இன்னும் மீன் குழம்பு சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ நல்லாவே இருக்கும் எப்போவுமே. அதனால் அப்புறம் சவுச்சோவையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுச்சோவும் க்ளீன் பண்ணேன். இன்னும் ஒன்று, நான் இந்த டைம் வாங்கிட்டு வந்த கோஸு ரொம்ப நாளாக இருந்துச்சுங்க. அந்த கோஸ் எப்படிடா காலி பண்ணுறதுன்னு சொல்லி நானும் ரெடி பண்ணி பார்க்குறேன், ஒன்றும் முடியல. சைடில் வந்து பசங்களுக்கு வந்து பால் காய வச்சு வச்சுருக்கேன் லஞ்சுக்கு. நான் எப்போவுமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டிட்டு சம்டைம்ஸ் வந்து லஞ்ச் பண்ண டைம் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டம்ளர் பால் கொடுத்துட்டு தூங்க வச்சுருவேன். ஸோ அதனால் பால் வந்து ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். இங்கே வந்து கோஸ் வந்து கட் பண்ண ரொம்ப ஹார்டாக இருந்துச்சா, அதனால் வந்து இந்த பீலர் இருக்குல்ல, அதாலேயே ஃபுல்லாக செத்தி எடுத்துட்டேன். சூப்பராக நல்ல தின்னாக சூப்பராக வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் போடலாம், அந்த மாதிரி அழகாக வந்துருச்சு. இடையில வந்து அந்த பாட்டில் ஃபுல்லாக தண்ணி குடிக்கணுன்றதுக்காக 1 லிட்டர் தண்ணியை நான் குடிச்சிட்டேன். மீதி கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதை அதுக்கப்புறம் குடிச்சிடலான்னு சொல்லி வச்சுருக்கேன்.
அப்புறம் வந்து கோஸு, பீட்ரூட் சாரி கோஸு, பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் ஆனியன், பச்சை மிளகா. இது வந்து புளிக்குழம்புக்காக தக்காளி, வெங்காயம், அந்த சவுச்சவெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பொரியல் வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேன் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் வந்து கடலைப்பருப்பு, கடுகு, இது அப்புறம் காஞ்ச மிளகா இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லாட்டி பச்சை மிளகா இருந்தாலும் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து நல்லா அந்த கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, முன்னாடிலாம் ஸ்டார்டிங் பண்ணும்போது கடலைப்பருப்பு வந்து வறுபடணுன்னே எனக்கு தெரியாது. இப்போல்லாம் வந்து நல்லா பொன் வறுவலாக அது வணங்கினதுக்கப்புறம் தான் வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா வணக்குறேன் அதை. எப்போவுமே வந்து பொரியலுக்கு நல்லா ஆனியன் வணங்குனா தான் நல்லாயிருக்கும் ஆக்சுவலி. அதுக்கப்புறமா வந்துட்டு கேரட்டையும் பீன்ஸையும் போட்டு நல்லா வணக்குறேன் பச்சை ஸ்மெல் போகிற வரையும். அதுக்கப்புறம் லேட்டராக தான் வந்து நான் கோஸ் லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கோஸ் கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு வந்து கேரட்டையும் பீன்ஸையும் நல்லா வணக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து கோஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் என் லாஸ்ட் டைம் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த கோஸ் ரொம்ப மொத்தமாக இருந்ததுனால என்னால் வந்து இது பண்ண முடியல. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி பொரியல் பண்ணால் அந்த டைம் நல்லாவே இல்லை. அதுக்கப்புறம் பாருங்கள், சைடில் வந்து சவு சவு குழம்பும் ரெடி பண்ணி வச்சிட்டோம், புளிக்குழம்பு. அதுக்கப்புறம் லஞ்சும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மட்டை அரிசி கொஞ்சமாக ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் அதிகமாகவே பொரியல் எடுத்துக்கிட்டேன். காய் சவு சவும் அதிகமாகவே எடுத்துக்கிட்டேன். ரைஸ் வந்து ரொம்பவே கம்மியாக எடுத்துக்கிட்டேன் மதிய டைமில். அப்புறம் வந்துட்டு ஈவினிங் ஒரு 5 ஆர் 5:30 இருக்கும். அந்த டைமில் ஒரு சின்ன ஆப்பிள் எடுத்துக்கிட்டேன் இந்த பவுலில். அப்புறம் வந்துட்டு நைட்டு வந்துட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் மார்னிங் வந்துட்டு பண்ண இட்லியே மீந்துடுச்சுங்க. ஆக்சுவலி யாரும் சாப்பிட்றதுக்கும் ஆள் இல்லை. பசங்களுக்கும் நான் மார்னிங் பண்ணது நைட்டு தர மாட்டேன். அதனால் வேறு ஆப்ஷன் இல்லைன்றதுனால ரொம்ப கம்மியாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் ஒரு 3 இட்லி மட்டும் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். 3 இட்லி மட்டும் எடுத்துகிட்டு கூட கொஞ்சம் காய்கறி வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.